ஒரு அமைதியான காட்டின் ஓரத்தில் ஒரு அழகான மென்மையான முயலும் ஒரு சிறிய ஆமையும் சேர்ந்து நின்று மகிழ்ச்சியாக சிரித்துக் கொண்டிருக்கின்றனர். முயல் உற்சாகமாக துள்ளி துள்ளி முன்னே செல்ல, ஆமை மெதுவாக பின்னால் தொடர்கிறது.
Bye, turtle friend. See you soon. Goodbye. Have a great day. You too. <laughs> I will.
சமமில்லாத தரையில் ஆமை கவனமாக நடந்து சிறிது பதட்டமாக இருக்கிறது. ஆமை வழுக்கி ஒரு சிறிய சேறு குழியில் விழுகிறது. ஆச்சரியமான முகத்துடன் குழிக்குள் இருக்கும் ஆமை மேலே பார்த்து பெரிய கண்ணீர் துளிகளுடன் உதவி கேட்கிறது. முயல் திடீரென நின்று திரும்பி பார்த்து அதிர்ச்சி அடைந்த முகத்துடன் இருக்கிறது. முயல் கவலையுடன் வேகமாக அந்த குழிக்கு பாய்ந்து வருகிறது. முயல் குழியின் ஓரத்தில் சாய்ந்து ஆமையை நோக்கி கையை நீட்டுகிறது. முயல் தலையை சொறிந்து யோசிக்கும் நிலையில் இருக்கிறது. முயல் தரையில் கிடக்கும் ஒரு நீளமான கிளையை பார்த்து கண்கள் ஒளிர்கின்றன. முயல் வலிமையாக இழுக்க ஆமை மேலே கை நீட்டுகிற செய்கிறார்கள். முயல் அந்த கிளையை குழிக்குள் வைக்க ஆமை அதை கட்டிப்பிடிக்கிறது. நம்பிக்கையுடன் ஆமை மென்மையாக மண்ணில் ஒரு சிறிய விதையை நடுகிறது. அந்த விதை வளர்ந்து ஒரு சிறிய மரமாக மாற ஆமையும் முயலும் மகிழ்ச்சியாக சிரிக்கின்றனர்.